அண்மை செய்தி. போலி ஆவணங்களை பயன்படுத்தி நிலத்தை அபகரித்ததாக அமைச்சர் மா. சுப்பிரமணியனுக்கு எதிரான வழக்கில் இந்த வழக்கு தொடர்பாக வேறு அமர்வுக்கு இந்த வழக்கானது மாற்றப்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணை வேறு நீதிபதிக்கு மாற்றப்பட்டதால் குற்றச்சாட்டு பதிவு இன்று நடைபெறவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை சிறப்பு நீதிமன்றம் நீதிபதி வெங்கடவரதன் முன் வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் இந்த வழக்கு வேறு அமர்வுக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் முன்கூட்டியே திட்டமிட்டிருந்த நிகழ்ச்சிக்காக அமெரிக்கா சென்றிருப்பதால் விசாரணையை தள்ளி வைக்க கோரிக்கை வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு வேறு அமர்வுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, செய்தி குறித்து முழு விவரம்.
வணக்கம். சென்னை கிண்டியில் உள்ள தொழிலாளர் காலனியில் SK Kannan என்பவருக்கு ஒதுக்கீடு செய்த சிட்கோவின் நிலத்தை தமிழக அமைச்சர் ma subramanian Chennai மாநகர மேயராக இருந்தபோது தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி முறைகேடான ஆவணங்கள் மூலமாக தனது மனைவி காஞ்சனாவின் பெயருக்கு மாற்றம் செய்துள்ளதாக சைதாப்பேட்டையைச் சேர்ந்த பார்த்திபன் என்பவர் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் போலி ஆவணம் தயாரித்தல், ஏமாற்றுதல், கூட்டு சதி மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் ma subramanian மற்றும் அவரின் மனைவி காஞ்சனா இருவர் மீதும் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கில் கடந்த 2019ஆம் ஆண்டு காவல்துறை தரப்பில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு தற்போது சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதான குற்ற வழக்கை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஜெயவேல் முன்பாக நிலுவையில் இருந்தது. தன் மீது வழக்கை ரத்து செய்ய கோரி ma subramanian தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த மாதம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தது. இதனிடையே இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் அமைச்சர் ma subramanian தரப்பில் மனு தாக்கலும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வழக்கை கடந்த முறை விசாரித்த MP MLA கூடுதல் வழக்கு விசாரிக்கக்கூடிய நீதிபதி பிரபாகரன் அமைச்சர் ma subramanian மற்றும் அவரின் மனைவி மீது மே 23ஆம் தேதி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தின் வேறு நீதிபதிக்கு மாற்றப்பட்டு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி வேங்கடபதன் முன்பாக இன்று வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது அமைச்சர் ma subramanian தரப்பில் முன்கூட்டியே திட்டமிட்டிருந்த நிகழ்ச்சிக்காக அமைச்சர் அமெரிக்கா சென்றிருப்பதால் வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை ஜூன் 17ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். அதற்குள்ளாக உச்சநீதிமன்றத்தில் இடைக்கால உத்தரவை பெற்று வருமாறும் நீதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். அமைச்சர் ma subramanian மீதான இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தின் வேறு நீதிபதிக்கு மாற்றப்பட்டதால் இன்று நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டு பதிவு நடத்தப்படாமல் வழக்கின் விசாரணையானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.